ஹலோ, இன்றைக்கி வந்து நான் ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சேன் ப்ரெட்டை வச்சுட்டு. சரி சும்மா தானே இருக்கும், இது ட்ரை பண்ணலான்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பாதி ப்ரெட்டை பாதி எடுத்து வச்சு மீதி ப்ரெட்டை வந்துட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கணும். அப்புறமா இப்போ எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோன்னா முட்டைக்காக தான். நான் வந்து ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். இது எப்படி வருதுன்னு தெரியல, டேஸ்ட்டாக இருக்குமான்னு கூட தெரியல. சரி நம்ம ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு சொல்லி நான் ஆச்சு வந்து மொதல் டீ வச்சுட்டா. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒன்று ஒன்றா அது எடுத்து வச்சுட்டு வேக வச்சுட்டேன். முட்டை மட்டும் வெந்தால் போதும் ஓரளவுக்கு. அப்புறமா பார்த்தா எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாமே தீஞ்சிருச்சு, கரு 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 கருன்னு ஆயிடுச்சு. சரி இருந்தாலுமே நல்லா தான் இருந்துச்சு. ப்ரெட்டு முட்டைங்கிறனால அது தீஞ்சாலுமே அது ஒரு அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஜீவாக்கு ரெண்டு இது எடுத்து வச்சோம், அதுவே தீஞ்சு போச்சு. நீங்களாம் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிடாதீங்க, என்னை பார்த்து யாரும் கெட்டு போயிடாதீங்க. ஏன்னா தீஞ்சாலும் அது டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி தீஞ்சது எதாக இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும், நான் டேஸ்ட்டாக இருக்கும் அது. யாரும் ட்ரை பண்ணாதீங்க. பாய்.